பொதுவாக எந்த ஒரு ஜீவராசியாக இருக்கட்டும், எந்த ஒரு உயிரினமாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் உருவாச்சுன்னா அது தன்னை பற்றியும் தன்னை சுற்றி இருக்கவங்கள பற்றியும் தெரிஞ்சுக்கிறணும். அந்த வகையில் நாம் நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், இல்லை இங்கே வரப்போகிறவங்கள யூகேக்கு வரப்போகிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இந்த யூகேயில் என்ன நடக்குது, நம்ம இங்கே இருக்கிறவங்களுக்கு என்னென்ன ப ரூல் சேஞ்ச் ஆகுது, வீசாவில் என்ன மாற்றம், சேலரியில் என்ன மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் கட்டாயம். அது தெரிஞ்சுக்கிற ஆர்வமும் எல்லாருக்கும் இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னு எனக்கு புரியுது. ஸோ அந்த வகையில் நான் இந்த வீடியோவில் வந்து இந்த வாரம் முழுக்க என்னென்ன நான் யூகேயில் கவர்மெண்ட்டில், எக்கனாமியில், டேக்ஸில், ப்ளஸ் எம்ப்ளாய்மெண்ட்டில், சேலரியில் என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு, என்னென்ன நியூஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் சுருக்கமாக இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இது வந்து ஓவராலாக இந்த வாரம் என்னென்ன ஹைலைட்டான நியூஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத வச்சு இந்த வீடியோ நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். வாங்க, welcome to Netan in London. வீடியோவோட கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி ஆகணும். நீங்கள் இந்த வீடியோக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த சேனல் உங்களுக்கு தெரியும் அப்படின்னீங்கன்னா மறக்காமல் நீங்கள் ஒரு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் ப்ளஸ் உங்களுடைய ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட்டாகவும் கொடுங்க. இந்த தகவல் வேறு யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம வீடியோவோட கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபைவ்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கடந்த ஃபெப்ரவரி சிக்ஸில் வந்து குறைச்சிருக்காங்க. இதை வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணதான், எக்ஸ்பெக்ட் பண்ணதான். இதை குறைச்சா இது நமக்கு இதனால் என்ன பெனிஃபிட், இதனால் நமக்கு என்னென்ன எங்கெங்கே பெனிஃபிட், எங்கெங்கே சாதகங்கள் பாதகங்கள் அப்படி என்ன அப்படிங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க இந்த வீடியோவோட லிங்க்கில் வந்து வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கை கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி போய் பாருங்கள். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக நீ உங்களுக்கும் எனக்கோ இல்லை எல்லாருக்கும் ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நீங்கள் மொபைல் யூஸராக இருந்தீங்கன்னா, முக்கியமாக அதுவும் ஐஃபோன் யூஸராக இருந்தீங்கன்னா, உங்களுடைய டேட்டா எல்லாமே ஒரு ப்ரைவேட் ப்ரைவேட் ஸ்டோரேஜில், அதாவது என்கிரிப்ட் ஆகி தான் ஸ்டோர் ஆகும். ஆனால் இப்போ அதை வந்து எல் எல்லாராலையும் எடுக்க முடியாது, முக்கியமாக இந்த யூகே கவர்மெண்ட்னாலையும் எடுக்க முடியல. ஸோ அதனால் இப்போ அவங்க அதனால் சில பிரச்சனைகள்லாம் வந்து க்ரைம் எல்லாத்தையுமே வந்து அவ யூகே கவர்மெண்ட்னால முழுசாக இன்வால்வ் ஆக முடியல. அதனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வந்து ஆப்பிள்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மக்களுடைய ஐஃபோனில் இருக்கக்கூடிய என்கிரிப்டட் டேட்டாவையும் இந்த கவர்மெண்ட் தேவையான ஆக்சஸ் பண்ணுறதுக்கு உண்டான ரைட்ஸ் வேணும் அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க. அது இன்னும் ப்ராசஸில் இருக்குது. ஸோ ஒரு வேளை அதை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா, நீ அவங்க சந்தேகப்பட ஒரு க்ரைமுக்கோ இல்லை யார் மேலே சந்தேகப்படுறாங்களோ அவங்களுடைய டேட்டாவை ஆக்சஸ் பண்ண முடியும். இது ரெண்டாவது வந்த நியூஸ். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது ஒரு அரசியல் சார்ந்தது. பொதுவாக லேபர் பார்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா இமிக்ரெண்ட்ஸ் ப்ளஸ் மைக்ரண்ட்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதகமாக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டாண்ட்ஸில் வந்து ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் வருது. இது ஏன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, முக்கியமாக இந்த ரிஃபார்ம் யூகே என்ற கட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப மக்களோட மனநிலையை புரிஞ்சு அவங்க அந்த அதை நோக்கி மக்கள் அதுங்க பாப்புலாரிட்டி ஆகுது. மக்களோட இங்கே இருக்கக்கூடிய மன மனநிலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக எக்கனாமி ப்ளஸ் இமிக்ரேஷனால் மக்கள் இங்கே வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகியிருக்காங்க. ஸோ அதை அப்போது அது அது மூலமாக அந்த ரிஃபார்ம் யூகேக்கு வந்து பாப்புலாரிட்டி கிடைக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும், இவங்க லேபர் பார்ட்டியோட ஓட்டு பிரிய விடக்கூடாது அப்படின்றதுக்காக லேபர் பார்ட்டி என்ன ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து முக்கியமாக இந்த இமிக்ரேஷன் ப்ளஸ் எக்கனாமி இதை பூஸ்ட் பண்ணும், இமிக்ரேஷனை ஸ்ட்ரிக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதனால ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ரூல்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சேலரி த்ரெஷ்ஹோல்டாக இருக்கட்டும், இல்லை டேக்ஸாக இருக்கட்டும், இல்லை இமிக்ரேண்ட்டோட நிறைய பாலிசி சேஞ்சாக இருக்கட்டும், அவங்க நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு, நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, இன்னும் நிறையா வரும். ஸோ இனி வரும் கா வரும் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பாலிசி சேஞ்சஸ் நடக்க போகுது, நிறைய இமிக்ரேஷனை ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் போட போகிறாங்க. ஸோ நம்ம அதை எதிர்பார்க்கலாம். நம்ம நீங்கள் யாராவது இதை எதிர்பார்த்தீங்கன்னா குயிக்காக அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரியாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஹெல்த் மினிஸ்டர், அதுவும் இன்றைக்கி வந்த நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா லேபர் பார்ட்டியில் முக்கியமாக ஹெல்த் மினிஸ்ட்ரியை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்த ஆண்ட்ரியூ ட்வைன் பார்த்தீங்கன்னா அவரை வந்து இன்றைக்கி அவர் பதவி நீக்கம் செஞ்சுருக்காங்க. நீக்கம் செஞ்சுருக்காங்களா இல்லை ரிசைன் பண்ணியிருக்காங்களா எனக்கு சரியாக தகவல் தெரியல. யாராவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை கமெண்ட்டாக எனக்கு கொடுங்க. அவர் ஏன் அந்த பதவியிலேருந்து விலகியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு ஒரு racist comment plus sexist comment அவருடைய கொலிக்கு சம்மந்தமாக அவங்கள பற்றியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு சின்ன அவங்களுக்குள்ளே இருந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப்லேயே அவங்க வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணியிருந்திருக்காரு. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனால் அதை வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் எடுத்து அது மூலமாக அவரை வந்து பதவி நீக்கம் பண்ணியிருக்காங்க. அதுவே அவரை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு மன்னிப்பும் கோரியிருக்காரு. இதுதான் இந்த வாரம் நடந்த முக்கியமான தகவல்கள். ஹோப் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டாகவும் கொடுத்துருங்க. இந்த சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.